சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி வரைக்கும், என் ஊரை பத்தி சொல்றேன், ஈஸ்ட் கோஸ்ட் ரோட்ல ஒரு 100 120 ஸ்பீட்ல எனக்கு பிடித்தமான கலரான அந்த காரை நல்ல சத்தமா மியூசிக் சிஸ்டம் வச்சுக்கிட்டு தனியா ஓட்டிட்டு வரணும்னு ஆசை. எத்தனை பேருக்கு அப்படி ஆசை? ஆசையா? அப்படியே கீழே போடு, அப்படியே கீழே போடு. நீ ஆசைப்படுறல, நான் சொல்றேன் பாரு, நீ நம்பு, கையை கீழே போடு. நீ ஆசைப்படுறல, ரொம்ப ஆழமா ஆசைப்பட்டனா நீ நிச்சயமா அந்த காரை ஓட்டுவ. ஆனால் எங்க தெரியுமா தப்பு பண்ற? இந்த மாதிரி ஆசைப்படுறாங்க இந்த உலகத்துல அத்தனை பேரும் ஆசைப்படுறாங்க. பல நேரங்கள்ல என்ன ஆகுதுன்னா, இப்படி ஆசைப்படுறவங்க டிரைவர் ஆயிடுறாங்க. ஏன் தெரியுமா? யார் காரங்கிறத அவங்க பிரபஞ்சத்துக்கு சொல்றதே இல்ல. யார் காரை ஓட்டுறதுங்கிறது முடிவு செய். அது உன் காரா இருக்கணும், நீ விலை கொடுத்து வாங்கிய காரா இருக்கணும். இல்ல நான் போன் பண்ணி சென்னையில இருக்க என்னுடைய கார் பாண்டிச்சேரிக்கு எடுத்துட்டு வந்துரு, தனியா தான் வரப்போற, ஜாகிரதைன்னு முதலாளி போன் வச்சுட்டாருன்னா நீ கனவு கண்டது நினைவேறிவிடும். ஆனால் நீ அங்கே டிரைவராகத்தான் இருப்பாய். வாழ்க்கையில் நான் என்ன ஆக வேண்டும் என்று நான் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆழமாக பெரிய விஷயங்களை நினை என் குழந்தைகளை. ஆழமா, நான் பொய் சொல்லல குழந்தைகளை. ஆசிரியை நான் பொய் சொல்வதில்லை. சத்தியத்திற்கு சாட்சியமாக சொல்லுகிறேன். உன் வயதிலே நான் கண்ட கனவுகளை 20 ஆண்டுகள் கால எல்லைக்குள் இயற்கை எனக்கு தந்திருக்கிறது. ஆனால் அந்த எல்லைகளுக்கு உட்பட்ட அந்த கனவை நான் கண்டது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். உங்களில் ஆசைதான் இருக்கிறதே தவிர பல பேருக்கு கனவு இல்லை.